நடிகர் Dhanush இன் Captain Miller படப்பிடிப்பு குழுவினர் புலிகள் காப்பகம் பகுதியில் அதிக சத்தத்துடன் குண்டை வெடிக்கச் செய்து படப்பிடிப்பு நடத்தியது சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. படப்பிடிப்பை நிறுத்தி மாவட்ட ஆட்சியர் உத்தரவும் பிறப்பித்துள்ளார். புலிகள் காப்பகத்தில் நடந்தது என்ன?
கனவு நிறைவேறிட்டு.
நடிகர் Dhanush இன் படத்திற்காக வைக்கப்பட்ட வெடிகுண்டுகள் தான் இவை. படப்பிடிப்பு குழுவினர் செய்த விதிமீறல்கள் என்ன? நடிகர் Dhanush தற்போது Captain Miller என்ற படத்தில் நடித்து வருகிறார். தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை கிராம பகுதியில் கடந்த மூன்று மாதங்களாக படப்பிடிப்பு நடைபெற்று வருகிறது. தென்காசியில் படப்பிடிப்பு ஆரம்பிக்கப்பட்ட போது குளத்தின் கரையை சேதப்படுத்தியதாக புகார்கள் எழுந்தன. குளத்தின் கரையில் இருந்த மணலை எடுத்து படப்பிடிப்பு தளத்தில் கொட்டியதாகவும் இதனால் குளத்தின் கரை எட்டு அடியிலிருந்து ஆறு அடியாக குறைந்துவிட்டது என்றும் சிலர் குற்றம் சாட்டினர். செங்குளம் கால்வாயின் குறுக்கே மரப்பாலம் அமைத்து அதன் கரைகளை சேதப்படுத்தி வன விலங்குகளுக்கு இடையூறு ஏற்படுத்தியதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. தென்காசி மாவட்டம் மத்தளம்பாறை கிராமத்திற்கு அருகில் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகத்தின் பாதுகாப்பு மண்டலம் உள்ளது. புலிகள் காப்பகத்திற்கு அருகே அதிக சத்தத்துடன் வெடிகுண்டு வெடிப்பு நிகழ்த்தியுள்ளனர் படக்குழுவினர். சண்டை காட்சிகளை படமெடுக்க இந்த குண்டுவெடிப்புகள் நிகழ்த்தப்பட்டுள்ளன. இந்த குண்டுவெடிப்பு காட்சிகள் தான் சமூக வலைதளத்தில் வைரலாக பரவி சர்ச்சையை ஏற்படுத்தியது.
கனவு நிறைவேறிட்டு. கனவு நிறைவேறிட்டு.
இந்த சம்பவம் அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்திய நிலையில் தென்காசி மாவட்டத்தில் Captain Miller படப்பிடிப்பை நடத்த தடை விதிக்கப்பட்டுள்ளது. படப்பிடிப்பு நடத்த தென்காசி மாவட்டத்தின் எந்த துறையிலும் அனுமதி பெறப்படவில்லை என்பதால் Captain Miller படப்பிடிப்பை தொடர்ந்து நடத்த தடை விதித்து தென்காசி மாவட்ட ஆட்சியர் துரை ரவிச்சந்திரன் உத்தரவிட்டுள்ளார். படப்பிடிப்பு நடக்கும் இடம் தனியாருக்கு சொந்தமான பட்டா நிலம் என்பதால் நடவடிக்கை எடுக்கவில்லை என்று வனத்துறையினர் தெரிவித்துள்ளனர். கடந்த மூன்று மாதமாக படப்பிடிப்பு நடைபெற்று வரும் நிலையில் இன்னும் பதினைந்து நாட்களில் படப்பிடிப்பு முடிய உள்ளது.
வனப்பகுதியிலிருந்து இரண்டு கிலோமீட்டர் தூரத்திலேயே ஷூட்டிங் நடத்தப்பட்டதாகவும் குளத்தின் கரையை சேதப்படுத்தியது என்பது பொய்யான குற்றச்சாட்டு என்றும் படக்குழுவினர் தெரிவித்துள்ளனர். நூறு ஆண்டுகளுக்கு முந்தைய கோயில் மற்றும் குடிசைகள் போல செட்டிங் அமைத்து படப்பிடிப்பு நடத்தப்பட்டது. இந்த செட்டிங் அமைத்தவருக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனதால் படப்பிடிப்பு கால தாமதம் ஆவதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் Captain Miller படப்பிடிப்பு தொடங்கியதில் இருந்துதான் Dhanush இன் வாழ்க்கையில் பல பிரச்சனைகள் தொடங்கியதாகவும் படக்குழுவினர் தெரிவித்தனர். இதனிடையே Captain Miller திரைப்படத்தின் தயாரிப்பாளர் சத்யஜோதி தியாகராஜன் news eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்கு அளித்த பேட்டியில் பல தகவல்களை தெரிவித்தார். படப்பிடிப்பு நடைபெறும் இடம் ஒன்பது தனியார்களுக்கு சொந்தமான எண்பத்தி ஐந்து ஏக்கரில் செட் அமைத்து படப்பிடிப்பு நடத்தப்பட்டதாகவும் அந்த எண்பத்தி ஐந்து ஏக்கரும் விவசாயம் செய்ய முடியாத நிலம் என்றும் தெரிவித்தார். அந்த இடத்தில் படப்பிடிப்பு நடத்த பஞ்சாயத்து, காவல்துறை ஆகியோரிடம் அனுமதி பெற்றிருப்பதாகவும் தாங்கள் எந்த விதிமீறலிலும் ஈடுபடவில்லை என்றும் தெரிவித்துள்ளார். ஒரு தனிப்பட்ட நபரின் தூண்டுதலால் இந்த பிரச்சனை எழுந்துள்ளது, அவரின் பெயரை கூற விரும்பவில்லை என்றும் தயாரிப்பாளர் தியாகராஜன் தெரிவித்துள்ளார்.